போக்கொழிந்தான் காமருகும் கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும். துணிவுடைய சென்னா புலவன் போக்கொழிந்தேன் நீயும் உன் பைனாகப்பாய் படுத்துக்கொள் அப்படின்னு சொன்ன உடனே சுவாமி மறுபடியும் படுத்துண்டாராம். அந்த இடம்தான் ஓர் இருக்கை அப்படின்னு இன்னைக்கும் காஞ்சிபுரத்துல நம்ம பார்க்கக்கூடிய இடம். அங்கே சொன்ன அங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கு பேர் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். சொன்ன மாதிரி செஞ்சுட்டாராம். என்னது சொன்னது? தமிழ் சொன்னது. அந்த தமிழுக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எம்பெருமான் அந்த ஆழ்வாரின் பாசுரத்தில் மயங்கி அவர் பின்னே சென்ற இந்த கதையை இன்று கேட்டோம். நாளை மீண்டும் மற்றும் ஒரு குட்டி கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.